ஸ்டாலினுக்கும் செங்கோட்டையனுக்கும் உறவாகி போச்சு, கள்ள உறவு வச்சிருக்காங்க. இந்த கட்சி காலில் விழுந்ததுல இருந்து, கட்சியை பறிச்சதுல இருந்து இந்த தேதி வரைக்கும் உண்மையே பேசுறதே இல்லையா எடப்பாடி பழனிசாமி? உண்மையே பேசுறதே இல்லையா? இதெல்லாம் என்ன பொழப்பு? இது எத்தனை காலத்துக்கு வாழ போறியா? வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். செங்கோட்டையன் விலகி தாவக்கால சேர்ந்ததுல இருந்தே அதிமுக செட்டு பூரா ஆடி போய் கிடக்காங்க, பயந்து போய் கிடக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இனிமேல் 6 சீட்டு கேட்க மாட்டாங்க. அவங்க சும்மா அவங்க கூட உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அவங்களாம் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. யார் அவங்க சீட்டு கேட்டு எலெக்ஷனில் 4 கோடி 3 கோடி செலவழிக்குன்னு சொன்னால் ஓடியே போயிடுவேன், வீட்டில் போய் படுத்துக்கிடுவாங்க. நீங்களா பணம் கொடுத்து 10 கோடி ரூபா ஒரு தொகுதிக்கு கொடுத்தா எடப்பாடி நின்றா நமக்கு என்ன, அவர் காசு தானே, தோக்குறோம் ஜெயிக்கிறோம்னு இருப்பேன். சரி, தோத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கிட்ட எங்கிட்ட ஜெயிக்கிற பக்கம் இருந்து பிடுங்கி ஓடி போவேன். இதுதான் இன்னைக்குள்ள அதிமுகவுடைய ஸ்டாண்டு, நிலைமை, அப்படித்தான் சூழ்நிலை அப்படித்தான் இருக்குங்க. இதில் சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டாருன்னா, செங்கோட்டையன் போனதுலேருந்தே ரொம்ப கடுமையான பாதிப்பாக இருக்குது, தொண்டர் பூரா மனசை விட்டுப்புட்டாங்க, இனிமே கட்சி வச்சு நடத்த முடியும், அதிமுக அவ்வளவுதான், கிராமப்புறங்களில் பேச்சு பூரா அவ்வளவுதான், அதிமுக அவ்வளோதான்ப்பா முடிஞ்சுப்பா, எடப்பாடி பழனிசாமிக்கு வீம்பு அதிகமாப்பா, யாரையும் சேர்க்கறது இல்லை, அவர் இஷ்டத்துக்கு சர்வாதிகாரமாக நின்னுன்னா சிறை தண்டனை, உசுனா மரண தண்டனைன்னு சொன்ன மாதிரி அவர் வாட்டுக்கு அவர் போக்குல போய்கிட்டு இருக்காரு. இது அதிமுக ஜெயிக்கிற மாதிரி தெரியலப்பா அப்படின்னு கிராமப்புறங்கள்ல எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு சரிவுக்கு உண்டான காரணம் இப்பயே தொடங்கிருச்சு. ஏன்னா மனச்சோர்வு ஆகி போச்சு இருக்கக்கூடிய தொண்டைங்களுக்கு பூராமே. இனி ஆட்சிக்கு வரப்போறதும் இல்லை, இனி கட்சி முடிஞ்சிச்சு அப்படின்ற தொண்டரே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது உங்க காதுக்கே வந்திருக்கும், நீங்க வேணா தெரியப்படுத்தாம இருக்கலாம். இது ஊக்கப்படுத்துறதுக்கு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இப்ப என்ன செய்யறது, ஒவ்வொரு ஊரா போகணும், எல்லாத்தையும் ஊக்கப்படுத்த திருப்பி இன்னொரு பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சு விட்டு அவர் பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிடவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துல பெரிய பிரமாண்டமான ஒரு கூட்டத்தை போட்டு ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே மீட்டிங் பெரிய லெவல்ல ஒரு ஆயிரக்கணக்கான வேற ஆளை கொண்டாந்து சேர்த்து ஆ இவன்னு பேசிட்டார். அப்ப ஒவ்வொரு விஷயமா பேசுறேன், நான் ஆட்சிக்கு வந்தவன தாலிக்கு தங்கம் கொண்டு வர போகணும் அப்படின்னு. தாலிக்கு தங்கங்கிறது ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது. அப்போ ஒரு தாலி தங்கம் பெருசு பெருசா அதெல்லாம் ஒரு வீட்டுக்கு வார வாரமா ஒரு கல்யாணம் நடக்குது, இல்லை மாதம் மாதம் ஒருத்தர் கல்யாணம் வைக்கிறானா. தாலிக்கு தங்கங்கிறது ஒரு ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு குடும்பத்துக்கு ஒரு கல்யாணம் நடக்கும். அதுக்கு ஒரு 50,000 நீங்க கொடுக்குறதான் பெருசு இல்லை. ஆனா மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கணுமே, மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கணுமே, சாதாரண விஷயம் இல்லப்பா. நீங்க சொல்ற மாதிரி தாலிக்கு தங்கம்லாம் ஒன்று பெரிய பெரிய இந்த திட்டமா என்ன கண்டுபிடிச்சிட்டா வந்தீங்க நீங்க? அதெல்லாம் கிடையாது. உங்க ஓட்டு வாங்குறதுக்காக ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டம், அதை நீங்க பின்பற்றிக்கிட்டு இருந்தீங்க. இவங்க வந்து தூக்கி எறிஞ்சு விட்டாங்க. போப்பா தாலிக்கு தங்கம் வேணாம், மயிர் வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டாங்க ஸ்டாலின்லாம் வந்தவங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாரு, ஏற்கனவே தலைமைக்கு கெடு கொடுக்கலாமா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. தலைமைக்கு கெடு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் தலைமை கெடு கொடுக்குறாருல, 15 நாள்ல எல்லாரும் கூட்டி பேசணும், பிரிஞ்ச தலைவர் பூரா ஒன்று சேரணும், அப்படிதான் அதிமுக ஆட்சிக்கு வர முடியும். அதனால எப்போ வேணாலும் டயம் எடுத்துக்கங்க, நீங்க 15 நாளுக்குள்ள எல்லாம் அந்த பேச்சை ஆரம்பிங்க அப்படின்னு அவர் சொன்னார். அது கெடுன்னு எடுத்துக்கலாம், கோரிக்கைன்னு எடுத்துக்கலாம், வேண்டுகோள்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா அவர் என்ன தலைமைக்கு நீ எப்படியா கோரிக்கை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அகங்காரத்துல வேகத்துல அப்படி பேசிட்டாரு. நீங்க ஒன்றும் கட்சி தொடங்கி நீங்க ஒன்றும் அகங்காரம் பண்றது காலைல படிங்க ஜெயலலிதாவா, நீங்க எம்ஜிஆரா அகங்காரத்துல பேசுறது?
நீங்க என்ன எடப்பாடிக்கு சாதாரண கும்பிட்டு விழுந்து கட்சியை வாங்கினீங்க, இன்னைக்கு காசு வீச கொடுத்து எல்லா பேட்டியும் எல்லாத்தையும் ஒரு மாவட்ட செயலாளருக்கு 5 கோடி 10 கோடி, ஒன்றிய செயலாளருக்கு 5 லட்சம் 4 லட்சம் கொடுத்து தானே நீங்கள் ஜெயிச்சு இது வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன பண்றது? பாரதிய ஜனதாக்காரன் உங்களுக்கு விலை போயிட்டேன், அவனுக்கும் நீங்க தேவை, உங்களோட ஒரு தட்டி பறிச்சு கட்சியை பறிக்கிறதுக்கு அவன் உங்க நீங்க தேவை, நீங்க ஒரு கொத்தடிமை, உங்களுக்கு தேவை அவன். அதனால இருக்கக்கூடிய ஆளை பூரா வலு குறைச்சு அவங்க ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் ஆடுறீங்க இன்னைக்கு. அப்ப இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாருன்னா, இவன் பேசிட்டாரு, இது முன்னாடி செஞ்சிட்டாரு வச்சுட்டாரு. இங்க பாருங்க, அத்திக்கடை அவிநாசி திட்டத்துல என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. ஏன் படத்தை போடுறதுக்கு போல, ஏன் ஜெயலலிதா படத்தை ஏன் போடல, ஏன் எம்ஜிஆர் படத்தை போடலன்னு கேள்வி கேட்கிறாருல. இப்போ எந்த முகத்தை வச்சு விஜய்கிட்ட போய் சேர்றாரு? அப்படி இப்படி விஜய்கிட்ட ஜெயலலிதா படம் தான் என்ன இருக்கு? விஜய் சேர போகும்போதே இன்னும் சேர்ந்துக்கிட்டு வந்தப்பயே செங்கோட்டையன் பையில பூரா ஜெயலலிதா படம் தான் இருக்கு, எம்ஜிஆர் படம் தான் இருக்கு. உங்களை மாதிரி கிடையாது. காலில் விழுந்து வாங்கிட்டு சசிகலா படத்தை, சசிகலா யாருன்னு தெரியலப்பா அப்படின்னு சொன்ன ஆள் கிடையாதுப்பா செங்கோட்டையன். இது வரைக்கும் ஆட்சியில இருந்த 10 வருஷத்துல ஆறு ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் 17ல இருந்து நீங்க ஆட்சியில இருந்தீங்கல்ல, அப்ப எத்தனையோ தடவை நிருபர் கேட்டாங்க, செங்கோட்டையனை கூட்டி வச்சு பேசுறாங்க, என்ன கட்சியில ஒரே குழப்பமா இருக்க, என்ன சசிகலா அப்படி போயிடுச்சு, யாருமே சேர்க்க மாட்டேங்கிறாரு, என்ன செங்கோட்டையை ஒரு வார்த்தை கூட அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வேற வேற ஆளு இருக்கா, நான் ஒன்றும் பதில் சொல்லலை அப்படின்ட்டு அந்த ஆள் போய்கிட்டே இருந்தார். எப்படி அந்த ஆள் போயிட்டே இருந்தார். செங்கோட்டையன் ஆதரவுல அவர் ஒரு 7-8 எம்எல்ஏ 7-8 4-5 மாவட்ட செயலாளர் ஆஸ் பண்ணிட்டேன் உங்களை தலைவர் ஆக்குனாங்க, உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்க. இப்ப என்னாச்சு? வரம் கொடுத்தவன் தலையில கை வச்சா போடா வெளியே போடா அப்படின்னு வரட்டி விட்டா உங்களை வெளியே வரட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது கூட கால நேரங்கள்லாம் கடிஞ்சிருச்சு. நீங்களா விட்டுட்டு போனாத்தே, இல்லைன்னா உங்களே துரத்திடுவாங்க, வேட்டியெல்லாம் உருவி விட்டு துரத்திடுவாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு சூழ்நிலை. அதனால நீங்க வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்க நினைக்காதீங்க. இதே நிலைமைதே எல்லாருக்கும். செங்கோட்டையனுக்கே இந்த நிலைமை. சாதாரண ஒன்றிய செயலாளர்களா நீங்களா எந்த மட்டுக்கு 5 லட்சம் 4 லட்சம் எடப்பாடிட்ட வாங்கிட்டு விலை போய்கிட்டு இருக்கீங்களா எந்த மட்டுக்கு? அதிமுகவில் மாவட்ட செயலாளர் ஒருத்தருக்கு 5 கோடி 10 கோடி கொடுத்து கரையும் கொடுத்து வச்சிருக்க. இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு அவனா ஓடி போவானே, டாட்டா காட்டிட்டு ஓடி போவானே, எவ்வளவு நாளைக்கு? கட்சி அழியும் போது அவனும் அழிஞ்சு போவான்ல. அப்புறம் இந்த 5 கோடி 10 கோடி வச்சுக்கிட்டு எவ்வளவு நாளைக்கு? ஏதோ உங்க கையில ஒரு 4000 5000 கோடி இருக்கு, ஒரு 10,000 கோடி இருக்கு, அடிச்சு குமிச்சு வச்சிருக்கீங்க. எடப்பாடி கையில ஒரு நல்ல பணம் வலுவா வச்சிருக்காரு. சம்மந்தி கையில பணம், மயம் பேர்ல பணம், அங்கே கான்ட்ராக்ட் இங்கே கான்ட்ராக்ட், அது இதுன்னு எடுத்து குண்டாங்கோ குமிச்சு வச்சுக்க, வேற ஆள்கிட்ட பணம் இல்லை. அந்த அவர் கொடுத்த 5 கோடி 4 கோடி 3 கோடி இதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன ஆமா ஆமா அவன் பகம் வந்துரு இவன் பகம் அப்படி இருக்கேன். இப்போ அவனு வெளியேறக்கூடிய டயத்துல இப்போ வந்துருச்சு. செங்கோட்டையனை பத்தி அவர் என்ன குறை சொல்றாருன்னா, ஒரு வீடியோல போட்டு இருந்தா அந்த வீடியோவை பாருங்க, அவர் என்ன பண்ணியிருக்காரு. சைக்கிள் கொடுக்குறாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துல சைக்கிள் கொடுக்குறாரு. சைக்கிள் கொடுக்கும்போது பாருங்க, அம்மா படம் எங்க இருக்கு, ஸ்டாலின் படம் இருக்கு. ஒரு பேனர் கட்டியிருக்காங்க சைக்கிள் கொடுக்கும்போது. சைக்கிள் படத்துல பேனர் கொடுக்கும்போது ஜெயலலிதா படம் எங்க இருக்கு, எம்ஜிஆர் படம் எங்க இருக்கு, அங்க ஸ்டாலின் படம் எப்படியா வந்துச்சு? நீயே கரையும் நீ அப்பயே போயிட்டியா ஸ்டாலினுக்கு விலை இந்த மாதிரி அப்படின்னு போட்டு காட்டுறாரு. ஏய், அங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல உன்னோட உங்க பேச்ச கேட்கிற மாதிரி அந்த முட்டா பேட்டை வேணா போய் சொல்லியா உங்க கதையை ஆட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியா? அது அரசு நிகழ்ச்சி. எம்எல்ஏ என்ன மாத்த முடியும்? பேனரை எம்எல்ஏ மாத்த முடியுமா? இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க ஸ்டாலின்.
அவர் படம் அவங்க கொடுத்த பேனர் தான் கட்ட முடியும். எம்எல்ஏ இஷ்டத்துக்கு பேனரை கட்ட முடியுமா? நீங்க இப்ப எம்எல்ஏ தானே, போய் கட்டுங்க உங்க படத்தை, போய் கட்டுங்க. சரியான ஆம்பளை. நீங்க சைக்கிள் தொடங்கி வச்சீங்கல்ல எடப்பாடி பழனிசாமி, உங்க எத்தனை எம்எல்ஏ இருக்கா? பின்னாடி ஜெயலலிதா படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் மாத்தி மாத்தி சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப உங்க தொகுதியில நீங்க சொல்லுங்க, உங்க படத்தை போட சொல்லுங்க பார்க்கலாம். போட முடியாதப்பா, சட்டத்தை இடம் முடியப்பா. அவங்க ஆட்சி முதலமைச்சர் படத்தை தான் போட முடியும். எதிர்கட்சிக்காரன் படத்தை திணிப்பேன், அதுல லூசாவே. நாங்க அந்த படத்தை போட்டுக்கிட்டு இப்ப பாத்தி எந்த பாருங்க, கருணாநிதி ஸ்டாலின் படத்தை போட்டுக்காரு பாருங்க. இப்ப இருந்த என்ன, ஸ்டாலினுக்கும் செங்கோட்டையனுக்கும் உறவாகி போச்சு, கள்ள உறவு வச்சிருக்காங்க. இந்த பாருங்க, நீங்களே பேனரை பாருங்க அப்படின்னு ஒரு பேர். ஏன்னா இருக்கிறவன பூரா முட்டாவுகே ஆரம்பத்துல இருந்து பொய்யாயா, என்னையா அப்படி வந்து வாசிருக்கிய, என்னையா கட்சி காலில் விழுந்ததுல இருந்து கட்சியை பறிச்சதுல இருந்து இந்த தேதி வரைக்கும் உண்மையே பேசுறதே இல்லையா எடப்பாடி பழனிசாமி, உண்மையே பேசுறதே இல்லையா? இதெல்லாம் என்ன பொழப்பு? இது எத்தனை காலத்துக்கு வாழ போறியா? இப்ப பொய்ய பொய்ய பேசிக்கிட்டு உண்மையை மறைச்சு பொய்ய பேசிக்கிட்டு அவர் இஷ்டத்துக்கு போயிட்டாரியா. நீங்க நீ ஜெயிச்சு நக்குங்கய்யா பாப்போம். ஏய், நீங்க சரியான ஆம்பளை, அவர் குறை இவர் குறை நுண்டி சாக்குறோம். பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி நீ 30-35 சீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள பிடிச்சுக்கிட்ட நான் மீசே வைக்கல, சுண்டி கூப்பிடுவேன், பாத்துக்கிறோம், பாப்போம் பாப்போம். நல்லா முட்டை எடுத்துக்கிறேன் வச்சுக்கிறியா, சவால் விடுவோமா பாப்போம். இப்ப போய்கிட்டு இருக்க சூழ்நிலையில பார்க்கும்போது உங்களால் 30 சீட்டு பிடிக்க முடியாது. 30 சீட்டு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஏதாவது ஓட்டு போட தாவிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாது. அரசாங்க நிகழ்ச்சியில முதலமைச்சர் படத்தை போட்டு ஒரு பேனல் கட்டுறேன்னா ஜெயலலிதா படம் எங்கன்னு என்ன மடக்கி கேள்வி கேட்கறதா? அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல கூடுற முட்டா பேர்கிட்ட போய் சொல்லியா உங்க கேள்வி? நாங்க என்னைக்கு அரசியல் பண்றேன்? உங்க கேள்வி ஒரு பேனர் வைக்கிறது, அதுங்கிறது, இதுங்கிறது, இந்த திரைய பாருங்கிறது பூரா 3 சீட்டி ஆவா நம்ம பூரா. எந்த காலத்து திருந்துறாப்புல இல்ல, எந்த காலத்து எடப்பாடி பழனிசாமி உருப்படுறாப்புலையும் இல்ல. சுருக்கமா சொல்லி கேட்டுங்க, இவ்வளவு தைரியம் ஆபத்துல கொண்டு முடிஞ்சிடும். எடப்பாடி பழனிசாமிக்கு நான் எச்சரிக்கை விடுறேன், இவ்வளவு பெரிய தைரியம் ஆபத்துல முடிஞ்சிடும். நீங்களும் அழிஞ்சு கட்சியை அழிஞ்சு எல்லா பேரும் பறிவெட்டு வேற வேற கட்சிக்கு அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஓட போற. உங்க காசு பணமெல்லாம் நீ தடுத்து நிப்பாட்டாது, தடுத்து நிப்பாட்டாது. தினகர எல்லாரும் சுத்திட்டாங்க, உங்களை சுத்திட்டாங்க, ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. சகா வாங்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கு போய் ஏதோ வேலை வெட்டியில பாத்துக்கிட்டு போறதுக்கு உண்டான ஏதோ வயக்காடு பம்பு காடு பேரன் பேத்திய என்னத்தையா அப்படியே ஏதோ டீ காப்பியை குடிச்சிட்டு என்னத்தையா வாழ்க்கை அப்படியே ஓட்டிட்டு போறதே உத்தமம்.